அவருடைய கேள்வி வந்து, நீங்கள் பொது வேட்பாளர் ஒருவரை தீர்மானிக்க முடியுமா? உங்களால் அது முடியாது என்ற முறையில் அவர் கதைச்சார். அதாவது தமிழ் மக்கள் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தக்கூடிய ஒற்றுமை அல்லது ஒருங்கிணைந்த தீர்மானம் செய்யக்கூடிய தீர்மானத்தை எட்டக்கூடிய ஒரு தகுதி தகமை பின்னணி எங்களுக்கு இல்லை என்ற முறையிலே அவர் பேசியிருந்தார். நான் அதை சிரித்து விட்டு, அது எனக்கு அதை பற்றி தெரியாது, அதுக்குரிய குழுக்கள் யாரை நிறுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், அது அவர்கள் தான் எங்களுக்கு கூற வேண்டும் என்று கூறினேன். இந்த பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கு, மற்ற ரெண்டு ரெண்டு ரெண்டாவது மூன்றாவது வாக்கை சிங்கள வேட்பாளர்களுக்கு அளிப்பது சம்பந்தமான விடயத்தையும் அவர் அவர் வரவேற்றார். அதிலே ஆனால் அவர் அவருடைய எண்ணம் என்னவென்றால், எங்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது என்று. அது எங்களுக்கு ஒரு வெட்கக்கேடான ஒரு விடயம். ஆனால் அதை அவர் மனம் திறந்து சொன்னார். அடுத்தது வேறு என்ன விஷயங்கள்?
Independent minority votes and
ஓ அவர் தன்னுடைய தான் பதவிக்கு இன்னும் ஒரு முறை வருவதென்றால் சிறுபான்மையினருடைய ஆதரவு தனக்கு கட்டாயம் தேவை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே அந்த விதத்திலே சிறுபான்மையினர் அவரிடமிருந்து பலதையும் எதிர்பார்ப்பதை நான் சுட்டி காட்டினேன். அதற்கு அவர் மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்தப் போகின்றார் என்றும், இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு மாகாண சபை தேர்தல்களை கட்டாயம் நடத்துவது என்று சொன்னார். மாகாண சபையினுடைய சில பேர் சிலரையும் மத்தியில் இருப்பவர்களையும் சிலரையும் சேர்த்து என்னென்ன விஷயங்கள் நடைபெற வேண்டும், பொருளாதார ரீதியாக முன்னெடுத்து செல்வது எப்படி என்பது சம்பந்தமாக எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி கொண்டு நடத்தலாம் என்று பல விஷயங்களையும் அவர் கூறிக்கொண்டே சென்றார்.
thirteen Amendment.
பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சம்பந்தமாக அவர் நான் கூறினேன் அவருக்கு, நீங்கள் பதிமூன்று போலீஸ் பவர் இல்லாமல் தான் பதிமூன்றை பற்றி கூறுகின்றீர்கள், ஆனால் சஜித்தை பாருங்கள், அவர் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன் என்று கூறியிருக்கின்றார். அப்போ அது அந்த வேற்றுமை உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொன்னது எங்கள் எங்களுடைய மக்களை பொறுத்தவரையில். அப்படி இல்லையா, அவர் கூட பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்று கூறும்போது அவர் போலீஸ் போலீஸ் பவர்ஸை அதிகாரங்களை உள்ளடக்கவில்லை என்பது இவருடைய தீர்மா இவருடைய கணிப்பு. அவர் கூறுகின்றார், நீங்கள் அவர்கிட்ட போய் நேரடியாக கேளுங்க, போலீஸ் பவர்ஸையும் கொடுக்க போகிறீங்களா இல்லையான்னு. ஆகவே இது சம்பந்தமாக உண்மையாக அவர்கள் உள்ளே என்ன நடக்கின்றதுன்னு தெரியலை. என்னை எனக்கு தெரிந்த அளவிலே அவர்கள் எல்லோருமே ஒரே குட்டையில் இது பண்ண மட்டைகள் போல தான் தெரியுது. அவைக்கு எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கை தரத்தை ஒரு முன்னேற்றத்தையும் நாங்கள் பெறக்கூடாது, அல்லது எங்களை நாங்கள் வலுவாக்க சில நடவடிக்கைகளில் இறங்கக்கூடாது என்பது போன்ற பல விடயங்களிலே அவர் உறுதியாக அவரும் உறுதியாக இருக்கின்றார், மற்றவர்களும் உறுதியாக இருக்கின்றார்கள். இதன் இதன் காரணமாகத்தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கூறியிருந்தோம். ஏனென்றால் எது நடந்தாலும் தமிழ் மக்களுக்கு இவர்கள் கொடுக்கும் வாக்குறுதிகள் காற்றிலே பறக்கவிடப்படுகின்றன தேர்தல் முடிந்தவுடன். ஆகவே இது எவ்வாறு இது இப்படியே எவ்வளவு காலத்துக்கு செல்லப் போகின்றது என்பதன் அடையாளமாகத்தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளரை முன்னிறுத்த இருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் மக்களுக்கிடையிலேயும் அதில் பல சந்தேகங்கள், குழப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் அதனை நாங்கள் முன்னெடுத்து செல்வதால் எங்களுக்கு பல நன்மைகள் இருக்கின்றன. புலத்திலே, இடத்திலே, நான் நிலத்திலே எங்களுடைய மக்களினுடைய ஒரு ஒற்றுமையை நாங்கள் கொண்டு வர முடியும். அதை ஒரு பகுதி ப பார்த்தாலும் மற்றது வெளிநாட்டு சர்வதேச ரீதியாக எங்களுக்கு என்ன வேண்டும் என்பது சம்பந்தமாக, அதாவது முக்கியமாக வடகிழக்கு மாகாண மக்களிடையே ஒரு ரெஃபரண்டம், ஒரு மக்கள் தீர்ப்பை பெற்றுக்கொள்வதால் எங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கக்கூடும். ஏனென்றால் பல நாடுகளிலே இந்த மக்கள் தீர்ப்பின் அடிப்படையிலே பிரிவினைகள் ஏற்பட நாட்டிலே அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை அந்தந்த அலகுகளுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஆகவே அதனை நாங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதிலே போதுமான தமிழ் மக்கள் இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமாக பங்கு பற்றினால், லட்சக்கணக்கில் பங்கு பற்றினால் அது உலகத்திற்கு எங்களுடைய மனோநிலையை, எங்களுடைய எதிர்பார்ப்புகளை, எங்களுடைய அபிலாஷைகளை வெளிக்கொண்டு வதா கொண்டு வருவதாக அமையும். ஆகவே அது முக்கியமானதொன்று. அவர் அதனை ஒரு சிரிப்போடு உங்களால் ஒரு ஒருவரை தேர்ந்தெடுக்க முடியாது என்று லேசாக சொல்லிவிட்டு போயிட்டார். இது இவ்வளவுதான் நாங்கள் பேசினது. அதிகமாக பேசினது வந்து சந்திப்பை நான் கிருஷ்ண பரமாத்மா விதுரரை சந்திக்க போன மாதிரியே தான் பார்க்குறேன். அதாவது அவர் அங்கே போனோடனே அதை பார்த்துட்டு மற்ற எல்லாரும் வேறு வித்தியாசமாக நினைக்கிறான். நான் அவருடைய கூட்டங்கள் எதுக்குமே போக இல்லை. அப்படி இருந்தும் அவர் என்ன காண வந்தார் என்று சொன்னால் என்ன காரணத்துக்காக வேண்டி என்று எல்லாரும் யோசிக்கிறோம். அவர் என்னுடைய சுகத்தை அறிய அறிவதற்கும் என்ன நடக்குது என்று சும்மா கேட்டு கதைச்சு கொண்டு போகிறதுக்கு தான் வந்ததுன்னு சொன்னார். அப்படித்தான் கதை எங்களுடைய பேச்சுகளும் நடந்தேறின. அது ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தை என்று சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமாக அவருடைய கண்ணோட்டம் வந்து பொருளாதார ரீதியாக வடகிழக்கு மாகாண மக்களை மேல் எழுப்ப வேண்டும் என்றது சம்பந்தமானதான் அவர் பல விஷயங்களையும் கூறினார். பொருளாதார ரீதியாக மக்களை ஏற்றி விடுவது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர் சொல்கிறார், நாற்பது வயசுக்கு குறைந்த இளைஞர்கள், அவருடைய கணக்கு குறைந்த இளைஞர் யுவதிகள் வடமாகாணத்திலே மற்றவர்களைப் போன்று சிந்திப்பதில்லை என்று. அதாவது வயது முதிர்ந்தவர்கள் என்ன மாதிரி எங்களுடைய உரிமைகள், அந்த உரிமைகள் சம்பந்தமாக நாங்கள் அரசியல் ரீதியாக யோசிக்கின்றோமோ அவ்வாறு எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் யோசிக்கின்றார்கள் இல்லை என்பது அவருடைய கணிப்பு. ஆகவே அவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எல்லா விதமான ந பொருளாதார நன்மைகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதிலே தான் எங்களுடைய வருங்காலம் இருக்கின்றது என்ற முறையிலே அவர் சில விஷயங்களை பேசிக்கொண்டு போனார். அது சம்பந்தமாக பல விஷயங்களை சொன்னார். அதாவது ஒவ்வொரு மாகாணத்திலும் பொருளாதார விருத்தி சம்பந்தமான ஒரு குழுக்கள் அமைத்தல், அது செய்து இப்படி எத்தனையோ எல்லாம் சொல்லிக்கொண்டு போனார். ஆனால் எங்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைகள் என்று சொன்ன உடனே அவர் அதை எல்லாத்தையும் பொருளாதாரத்துக்குள்ளே தான் போய் கொண்டு போய் கதைக்கிறார் ஒழிய அரசியல் ரீதியாக ஒன்றும் நடத்ததை பற்றி அவர் அதிகம் கதைக்கவில்லை. செய்ய போகின்றேன், இதை செய்ய போகின்றேன். ஆகவே வடகிழக்கு மாகாணத்தினுடைய தனித்துவத்தை பற்றி அவர் எதுவுமே கூறுகின்றார் இல்லை. அது எல்லா சிங்கள அரசியல்வாதிகளும் அப்படித்தான். ஆகவே எங்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்த பல திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்ற முறையிலே தான் அவருடைய பேச்சு அமைந்தது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏதாவது எப்போ நடத்துகிறேன்னு சொன்னாங்க?
குறிப்பிட்ட நாட்களிலே அது நடக்கும் என்ற முறையிலே சொல்ல எப்போன்னு ஒன்றும் சொல்லவில்லை, எந்த நாள் என்று சொல்லவில்லை.
மற்றது அரசாங்க அதிபர் நியமனம் மற்றும் செயலாளர்கள் நியமனம் சம்பந்தமாக ஒரு கடிதம் ஒன்று ஜனாதிபதிக்கு போட்டு அது சம்பந்தமாக ஏதாவது கதைச்சிங்களா?
ஓ அதனுடைய பிரதியும் கொடுத்து அதை பற்றி நான் கூறிட்டேன். இப்போ போன உடனே அதை பற்றி கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஜனாதிபதி தேர்தல் தான் போட்டியிடுற சம்மந்தமாக எதையும்?
போட்டியிடுவதாகத்தான் கூறினார். போ கூறவில்லை, போட்டியிடுவதாக அந்த அர்த்தத்திலே தான் அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருந்தன. அதுதான், வேற என்ன? சரியா? நன்றி.